ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கு ஒரு morning vlog தான் வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு மண்டேன்றதால ஒரு 5:30 போலவே வந்து ஒர்க் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நைட்டே வந்து சன்னா மசாலா, பட்டாணி எல்லாமே வந்து ஊற வச்சுட்டு ஒரு 10 o'clock போல ஊற வச்சிருவேன். ஏன்னா மார்னிங் செய்யும் போது கரெக்டா இருக்கும். ஃபர்ஸ்ட் எப்பவுமே வந்து டீ தான் வந்து வச்சிருவோம். பால் காஞ்சிட்டு இருக்கு. இந்த டைம்ல வந்து மாவு கரைச்சி வச்சிடலாம். நான் சொன்ன மாதிரி எப்பவுமே வந்து மாவு வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே வந்து கரைச்சி வச்சிருவேன். அப்பதான் வந்து இட்லி வந்து சாஃப்டா வரும். ஒரு 5:30 போல தான் ஆகுது. இப்ப கரைச்சி வச்சுட்டோம்னா ஒரு 6, 6:30க்கு போல நான் இட்லி ஊத்திடுவேன். ரொம்ப சூப்பரா சாஃப்டா வந்துடும். பக்கத்துலேயே வந்து டீ வந்து கொதிக்கிற டைம்ல சாமானம் எல்லாம் வந்து பாத்திரம் எல்லாம் நைட்டே வந்து வாஷ் பண்ணி வச்சிருக்கேன். அது எல்லாத்தையும் வந்து ஸ்டாண்ட்ல வந்து எடுத்து அடுக்கிடுவேன். ஏன்னா அப்பதான் வந்து செட் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு எல்லாத்தையுமே எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். எனக்கு இந்த ஸ்டாண்ட் இருந்தாதான், ஸ்டாண்ட்ல எல்லாத்தையும் அடுக்கி வச்சாதான் எனக்கு வந்து ஃப்ரீயா இருக்கும். அடுத்த ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். அதுக்கப்புறம் பச்சை பட்டாணி ஒரு 5ல இருந்து 6 விசில் போல விட்டு எடுத்துக்கலாம். எதுக்குன்னு பாத்தீங்கன்னா தேங்காய் சாதத்துக்கு தான். தேங்காய் சாதம் பிளைனாவும் செய்யலாம். நான் வந்து இன்னைக்கு கொஞ்சம் பட்டாணி மட்டும் ஆட் பண்றேன். இப்ப தேங்காய் வந்து அரைச்சி மிக்சியில அரைச்சி எடுத்தாச்சு. எடுத்துட்டு பால் மட்டும் ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டு பிரியாணி மசாலா எல்லாமே போட்டுடலாம். பட்டை, லவங்கம், கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை எல்லாமே போட்டுட்டு கொஞ்சம் ஆயில் மட்டும் கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. ஏன்னா அப்பதான் வந்து ட்ரையா இல்லாம நல்லா இருக்கும் சாப்பாடு. பச்சை மிளகா மட்டும்தான் இதுல ஸ்பைசஸ் சேர்த்துருக்கேன். வேற எந்த மிளகாய் தூள் எதுவுமே வந்து மஞ்சள் தூள் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. 2ல இருந்து 3 வெங்காயம் போல சேர்த்திருக்கேன். எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வந்து கோல்டன் கலர் மாறணும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரே ஒரு சின்ன சைஸ் தக்காளி தான் வந்து எடுத்திருக்கேன். நிறைய தக்காளி சேர்க்க வேணாம். ஒரே ஒரு சின்ன தக்காளி பழம் சேர்க்கும் போது டேஸ்ட் வந்து ரொம்ப கூடுதலா கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் பிரியாணி இலை, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாமே போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துடலாம். கல்லுப்பு சேர்த்து வதங்கும் போது சீக்கிரமா வந்து வதங்கி வந்துடும். வேக வச்சு எடுத்த கொட்டையை வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஃபைனலா வந்து புதினா தழை சேர்த்துடலாம். புதினா சேர்த்து ஒரு 5 நிமிஷம் போல நல்லா வதக்கி விட்டதும் தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் வந்து நான் 3 டம்ளர் போல சேர்த்திருக்கேன். 2 டம்ளர், 3 இல்ல 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு 3 டம்ளர் தேங்காய் பால் ஆட் பண்ணிருக்கேன். கொஞ்சம் ஒரு 1/4 டம்ளர் வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்திருக்கேன். ஏன்னா இதுல வந்து தக்காளி எதுவுமே வந்து நம்ம சேர்க்கல, அதனால வந்து கொஞ்சம் ட்ரை ஆயிடும். அதனால ஒரு 1/4 டம்ளர் தண்ணி எக்ஸ்ட்ரா வச்சிருக்கேன். இன்னைக்கு வந்து பாஸ்மதி அரிசியில் தான் வந்து செஞ்சிருக்கேன். ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே வந்து இந்த அரிசியை வந்து ஊற வச்சுட்டேன். அப்பதான் வந்து சாப்பாடு வந்து நல்லா வெந்து வரும். 2 விசில் போட விட்டு எடுத்தோம்னா இந்த பாஸ்மதி அரிசியில தேங்காய் பால் சாதம் ரெடி ஆயிடும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இட்லி தான் வந்து செஞ்சிருக்கோம். இட்லி எப்போ வச்சாச்சு. இட்லி வைக்கும் போது டைம் பாத்தீங்கன்னா ஒரு 7 o'clock போல ஆகுது. இந்த டைம்ல வந்து மேக்ஸிமம் என்னோட ஒர்க் எல்லாமே வந்து முடிஞ்சிச்சு. இப்ப சாப்பாடு எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப சூப்பரா வந்திருக்கு. நான் எப்பவுமே வந்து பாஸ்மதி ரைஸ் செய்யும் போது வந்து அப்படியே எடுத்து உடனே வந்து ஹாட் பாக்ஸ்ல தான் போட்டு வச்சிருவேன். இன்னைக்கு வந்து பாத்திரத்திலே போட்டு மூடி போட்டுட்டேன். மூடிடுங்க. திறந்து விட்டீங்கன்னா ரொம்ப வந்து ட்ரை ஆயிடும். ரொம்ப அரிசி வந்து வேகாத போலவே இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சென்னா மசாலா குழம்பு தான் வந்து வைக்க போறேன். 2 in 1 இட்லிக்கும் தேங்காய் பால் சாதம் ரெண்டுத்துக்குமே சேர்த்து இந்த சாம்பார் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சாச்சு. மசாலா அரைச்சிட்டு கத்திரிக்காய் மட்டும் ஆட் பண்ணிருக்கேன். மிளகாய் தூள், பிரியாணி மசாலா கொஞ்சம் வீட்லயே ரெடி பண்ணேன். அது ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு 5ல இருந்து 6 விசில் போல விட்டுருக்கேன். இப்போ சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. தாளிச்சு விட்டுடலாம். ஃபைனலாக வந்து சாம்பார் பொடி போட்டு தான் வந்து தாளிப்பேன். பருப்பு சாம்பாருக்கும் சரி, கார குழம்பு, கொட்டை குழம்பு எல்லாத்துக்குமே சாம்பார் பொடி சேர்த்து தாளிக்கும் போது டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பரா இருக்கும். அந்த சாம்பார்ல இருந்து கொஞ்சம் சென்னா மட்டும் தனியா எடுத்து வச்சுட்டேன். எடுத்துட்டு அதை வந்து எண்ணெய், கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்துட்டு இந்த கொட்டையை போட்டுட்டு கொஞ்சமா வந்து பெப்பரு, சாம்பார் பொடி போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எதுக்குன்னு பாத்தீங்கன்னா அது வந்து குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு வந்து சைட் டிஷ்ஷை கொடுக்கறதுக்காக அதை மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். இன்னைக்கு வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து இட்லியும் ரெடி ஆயிடுச்சு. சன்னா மசாலா வந்து குழம்பு வச்சிருக்கோம், தேங்காய் பால் சாதம். இன்னைக்கு வந்து எங்களோட லஞ்ச் மெனு வந்து ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப ஈஸியாகவும் அப்படியே வந்து லஞ்ச் பாக்ஸும் வந்து பேக் பண்ணிட்டோம். ரொம்ப சூப்பரான லஞ்ச் மெனுவாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருந்தது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. தேங்காய் பால் சாதம் ரொம்ப டேஸ்ட் வைஸ் சூப்பரா இருக்கும். என்னோட சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.